ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் எனக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதில் கூட வந்துட்டு புள்ளிகங்கை வச்சு செய்யும்போது நம்ம மாயாவை வந்துட்டு டச்சே பண்ண மாட்டார். அவர் முதல்ல எங்கெங்க அவர் டச் பண்ணார் மற்றவங்கள அப்படின்னா அப்படி இல்லை. பேசும்போது வந்துட்டு Poornima ஒரு பக்கம் வெளுக்கிறாரு, இந்த விக்ரம் ஒரு பக்கம் வெளுக்கிறாரு, NIXON ஐ ஒரு பக்கம் கலாய்க்கிறாரு. ஆனால் மாயா வந்துட்டு டச் பண்ணவே மாட்டாரு. மாயா காலில் விழுந்துட்டாங்க. சார் என் மேலே வந்துட்டு அசிங்க தான் சார் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அதான் நம்ம சொல்லி ஆகணும். என்னென்னா டபுள் ஷேம் உங்களுக்கு அப்படின்னு. நான் வந்து என்னையே நான் ஷேமை நினச்சிக்கிறேன் சார், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு அவங்க காலில் விழுந்துட்டாங்க. உடனே அதுக்கு மட்டும் அவர் வந்து என்ன சொன்னார்னா, அது உங்களுக்கு வந்த டபுள் ஷேமு அப்படின்னு ஒன்று மட்டும் சொன்னார், மற்றபடி எதுவுமே சொல்ல. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா cool சுரேஷ் கூல் சுரேஷோட எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திடீர்னு ஒரு எல்லாருக்குமே ஷாக் கொடுக்குற மாதிரி நடந்துச்சு. ஏன் அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு எவிக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் இருந்தது. அதனால தான் வந்துட்டு இந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னா சனிக்கிழமையே வந்துட்டு கூல் சுரேஷ் அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்துச்சு. அதனால தான் மிட்வீக் ஒரு எவிக்ஷன் நடந்துச்சு. இல்லைனா இன்னைக்கு ஒருத்தரையும் நாளைக்கு ஒருத்தரையும் அனுப்புறது தான் ஒரு பிளான். ஸோ இந்த வாரம் மூணு எவிக்ஷனை வச்சு ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருந்து லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு அது எல்லாமே சேஞ்ச் ஆகி கூல் சுரேஷ் வந்துட்டு சனிக்கிழமையே அனுப்பியிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து ஒரு எவிக்ஷன் இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ள வந்து எழுப்பியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்துட்டு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எவிக்ஷன் இருக்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க ஒரு சில பேர். பட் அது நாளைக்கு நம்மள எபிசோடில் பார்க்கும்போது தெரியும். பட் எது எப்படியோ கூல் சுரேஷ் இன்னைக்கு வந்துட்டு எவிக்ட் செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு நியூஸ் தான் வந்திருக்கு. பட் எது எப்படியோ இன்னைக்கு கூல் சுரேஷ் வந்து எவிக்ட் செய்யப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு நான் வீட்டை விட்டு போனோம் போனோம் போனோன்னு அவர் அந்த காடை காமிச்சதுலேருந்து அழுகை தான் சாருக்கு. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவர் வந்து சும்மா வந்து நடிக்கிற மாதிரி அந்த அழகிற விஷயங்கள்லாம் நல்லா கிளியராக தெரியும். அவர் வந்து நடிக்கிறாரு நடிக்கிறாரு ஏன்னா அந்த நேரத்துக்கு அழுற மாதிரி இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக சிரித்து பேசிட்டு எல்லா வேலையும் பண்ணுவார். ஸோ அதனாலே வந்து நிறைய பேருக்கு வந்து செம்ம காலில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த Pradeep போனப்போ அவர் தான் வந்து ஸ்டார்டிங் அந்த Pradeep போனதுக்கு முக்கிய காரணமும் அவர் தான். ரொம்ப ஓவராக வந்துட்டு அந்த ஒரு சின்ன இஷ்யூ பெருசாக வந்துட்டு இது பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் Pradeep கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டிருப்பார். Pradeep வெளியே போனதுக்கு அதுக்கப்புறமும் ஒரு ட்ராமா போட்டிருப்பார். ஸோ அதனாலே நிறைய பேருக்கு வந்துட்டு செம்ம கோவத்தில் இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலஞ்சு வாரமாகவே வந்து இவர்கிட்ட இருந்து ஒரு கண்டென்ட்டும் கிடையாது. அப்போல்லாம் அதுக்கு முன்னாடிலாம் தமிழ்டான்னு கத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகிட்டு இப்போலாம் வந்து அதை பற்றி பேசுறதும் கிடையாது. சுத்தமாக இவர்கிட்ட கண்டென்ட் இல்லாத ஒரு காரணத்தினால இவரை வந்து தூக்கிட்டாங்க. மேபி இவர் வந்துட்டு முன்னாடி மாதிரி ஏதாவது ஒரு ஏழரையை வந்து கூட்டிகிட்டே இருந்திருந்தால் மேபி இவர் உள்ளே இருந்திருக்கலாம் அப்படி தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்தில் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.